சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், சென்னை அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டை அரசு பள்ளியில் தன்னம்பிக்கை பேச்சு என்ற அடிப்படையில் பிற்போக்குத்தனமான பேச்சு பேசிய விவகாரம் வந்து சர்ச்சை ஏற்படுத்தும் நிலையில் தற்போது வந்து பள்ளியோட தலைமை ஆசிரியர் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. உரிய விசாரணை நடத்தப்படும் சொல்லிட்டு அமைச்சர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? எதனால இந்த சம்பவம் நடைபெறுதுன்னு நினைக்கிறீங்க?
பள்ளிக்கல்வித்துறையில தொடர்ந்து இது போன்ற இந்த தன்னம்பிக்கை, அப்புறம் யோகா, தியானம், இது போன்ற பெயர்கள் எல்லாம் பள்ளிக்கூடங்களுக்குள்ள முதல்ல நடத்தணுமா அப்படிங்கிற ஒரு கொள்கை முடிவை தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கணும். குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டு தான் இன்னைக்கு பிற்போக்குத்தனமான கருத்துக்களை மாணவர்கள் மத்தியில பரப்புறதுக்கு வராங்க. தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு கல்வி வளர்ச்சியில, கல்வி பரம்பல்ல பெரிய அளவுல பங்காற்றிய, சமூக நீதிக்காக போராடின அயோத்திதாசர்ல இருந்து, பெரியார்ல இருந்து, மீனாம்பாள்ல இருந்து, மணியம்மையில இருந்து, இவங்க வா அண்ணா கலைஞர், இவங்க வாழ்க்கையில இருந்தெல்லாம் தெரிஞ்சிக்காத ஒரு விஷயத்த உலகத்துல மிகச்சிறந்த கல்விமான் அப்படின்னு சொல்லி போற்றப்படக்கூடிய அம்பேத்கருடைய வாழ்க்கையிலிருந்து பெற முடியாத ஒரு தன்னம்பிக்கையை மாணவர்கள் இந்த மாதிரியான ஒரு எதுக்குமே ஒரு ஒரு எந்த வகையான ஒரு பாண்டித்யமும் இல்லாத, கல்வி சார்ந்த எந்த அறிவும் இல்லாத, இந்த பிறவியினுடைய சவால்களை எதிர்கொள்றதை பத்தின எந்த ஒரு அக்கறையும் இல்லாம முற்பிறவியை பத்தியும் மறுபிறவி பத்தியும் பேசி மாணவர்களை குழப்பக்கூடிய ஒரு ஆளையெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து பேசி மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும்னு எதிர்பார்க்கறதுங்கிறது ரொம்ப ஒரு முட்டாள்தனமான செயல். இதை செய்யறதுக்கு பின்புலமா என்ன இருக்குன்னா, ஆசிரியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மூடத்தனங்கள். ஆசிரியர்கள் அவங்களுக்கு பல்வேறு விதமான நம்பிக்கைகள் இருக்கலாம், ஈடுபாடுகள் இருக்கலாம். ஆனா ஒரு கல்வி வளாகத்துக்குள்ள, ஒரு கல்வி கூடத்துக்குள்ள அந்த வளாகத்திற்கென்று ஒரு ஜனநாயகம் இருக்கிறது. அந்த ஜனநாயகம் வரும்போது அது அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரையும், ஆசிரியர்கள் அனைவரையும் பன்முகப்பட்ட பண்பாட்டு பின்புலத்திலிருந்து வர்றவங்கன்ற கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்கள் எல்லாருக்கும் பொதுவானதா எது இருக்க முடியும் அப்படின்னா, ஒரு இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனம் வலியுறுத்தக்கூடிய மதச்சார்பின்மை என்பதுதான் அவங்க எல்லாரையும் இணைக்கக்கூடிய புள்ளியா இருக்கும். அப்ப அது சார்ந்த கருத்துக்கள், நம்முடைய நாட்டினுடைய அரசியல் சாசனம் அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும்னு சொல்லுது. அப்ப அறிவியல் மனப்பான்மையை ஒரு முறைப்படுத்தி உருவாக்குவதற்கான இடமா எது இருக்க முடியும்னா கல்விக்கூடங்களும் பாடத்திட்டங்களும் தான் இருக்க முடியும். அப்ப இந்த ஆசிரியர்கள்கிட்ட இருக்கக்கூடிய மூடத்தனம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பத்தாம் பசடித்தனமான கருத்துக்கள், அல்லது அவங்க ஆன்மீகம்ன்ற பேர்ல நடக்கக்கூடிய இந்த பெரிய வியாபார விஷயங்கள், இதுலெல்லாம் அவங்களுக்கு வந்து ஈடுபாடு ஏற்பட்டு அதை அப்படியே கொண்டு வந்து மாணவர்களுக்கும் புகுத்துறதுங்கிற ஒரு விஷயமும் இதுல கூடுதலா இருக்கு. அது போக இந்த சம்பந்தப்பட்ட இந்த குற்றவாளி, நான் குற்றவாளின்னு தான் சொல்றேன், இந்த குற்றவாளி அவர் வந்து அங்க பேசும்போது சிஇஓ விட நீ பெரிய அறிவாளியான்னு கேட்கிறாரு ஒரு ஆசிரியரை பார்த்து. அப்ப சிஇஓ தான் இதுல வந்து முக்கியமா அனுமதி கொடுத்துருக்கிறாரு. சிஇஓ எப்படி அனுமதி கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டா, சிஇஓ வந்து தன்னால நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் இதை சமாளிச்சுக்க முடியும்னு சொல்லி அவரு அரசியல் ரீதியான ஆதரவும் பின்புலமும் தனக்கு இருக்குன்ற நம்பிக்கை தான் அவருக்கு வந்து கொடுக்க முடியும். அப்போ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தொடங்கி அதனுடைய அதிகாரிகள் நிர்வாகம் வரைக்கும் ஒரு முழுமையாக நாம் மாணவர்களை கையாள்கிறோம், ஒரு மதச்சார்பற்ற நாட்டினுடைய வருங்கால சந்ததியை உருவாக்குகிறோம், ஒரு அறிவியல் மனப்பான்மையை உருவாக்கக்கூடிய மாணவர் சமுதாயத்தை கையாள்கிறோம் என்கிற பொறுப்புணர்ச்சியும் அரசியல் சாசனத்திற்கு கடப்பாடு கொண்டவர்களாகவும் தங்களை கருதி அவங்க செயல்படணும். அதுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் தொடர்ச்சியாக இது போன்ற நபர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வரவழைக்கிறது. இது போக இந்த சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆசிரியர் தினத்தன்றைக்கு ஆசிரியர்களை காலில் அவங்க காலை கழுவுறது, அந்த காலுக்கு வந்து பாதத்துக்கு பூ போட்டு இது பண்றதுன்னு சொல்லி பாத பூஜை நடத்துவது என்பதையெல்லாம் அவங்க தான் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே இந்த இந்துத்துவ அமைப்புகள் காதலர் தினம் அப்படின்னு கொண்டாடுறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அன்னைக்கு பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்யக்கூடியதுன்னு ஒன்று பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த பாத பூஜை பண்ணுவது என்பது வந்து இது இந்த காலை பிடிக்கிற விஷயங்கிறத யாருடைய மூளையில உதிக்கிறதுன்னா, யாராவது நம்ம காலை பிடிக்கணும், அப்படி இல்லைன்னா நம்ம யார் காலையாவது பிடிச்சி வாழ்ந்துடணும் என்று நினைக்கக்கூடிய இந்த மனோபாவம் இருக்குல்ல, இது எங்கிருந்து வருதுன்னா இது வந்து சங் பரிவார ஆட்கள்ட்ட இருந்து வருது. அவங்களுடைய கருத்தியல் செல்வாக்குக்கு ஆட்பட்டிருக்கக்கூடிய கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் இவங்க தான் இதுக்கு முக்கியமான காரணம். ஆஹ் அவங்கள அந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் அது இன்னைக்கு திருப்பூர்ல மடத்துக்குளத்துல என்ன இருக்குன்னு நினைக்கிறேன், மற்ற இடங்கள்லாம் வளர்ந்துருக்குன்னு சொல்றாங்க. ஆஹ் குளத்துப்பாளையமோ மடத்துப்பாளையமோ இது எங்க இருந்தா என்ன வந்து திருப்பூர் பகுதியில் இருக்கு. இவங்கெல்லாம் வளர்றதுக்கான சமூக உளவியல் என்னன்னா, ஆஹ் இந்த இந்த சமகாலத்துல ஆன்மீகம் என்றால் என்ன அப்படிங்கிறதும், அதை யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்து அதை அடைஞ்சிட முடியுங்கிறதும், இந்த பிறவியில கிடைக்காத விஷயங்கள்லாம் இன்னொரு பிறவிலையாவது கிடைச்சிருமா அப்படின்னு நினைக்கிறதும், இது போன்ற ஆட்கள் அப்படின்னு நம்ம வந்து வறியவர்கள் அப்படின்லாம் நம்ம நினைச்சிடக்கூடாது. இதெல்லாம் பெய்டு ஆன்மீக உபதேசங்கள் தான். அப்போ அவன் ரெண்டாயிரம் ஐயாயிரம் வைக்கிறான்னு சொல்லி சொன்னா அதையெல்லாம் கட்டி இந்த அருளுரையை கேட்டு வளர்ந்துட முடியும் வாழ்ந்துட முடியும்னு நினைக்கக்கூடிய இந்த மூடத்தனங்கள் தான் இதுக்கு எல்லாருக்குமே மூலதனம். அவ இது வந்து இன்னைக்கு பகுத்தறிவு பூர்வமான ஒரு விஷயமாக கல்வி வளாகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பெரிய பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை நிறைவேற்றினால் அது மாணவர்களுக்கு என்று மட்டும் குறுக்கிக் கொள்ளக்கூடாது, ஆசிரியர்களுக்கும் சேர்த்து நாம இந்த பயிற்சியை கொடுக்க வேண்டியிருக்கும். இதுதான் இன்னைக்கு உடனடியான தேவை. இதுல கல்வி அமைச்சருக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அவருடைய துறையின் கீழ் என்ன நடக்குதுங்கிறத பத்தின ஒரு நுணுக்கமான பார்வையும் கண்காணிப்பும் தவறுகள் மீது நடவடிக்கை எடுப்பதுல வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது உறுதிப்பாடும் அவருக்கு தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, குறிப்பா இதுல நீங்க வந்து முதலமைச்சர் அவர்களே வந்து எங்களை நாங்க பாத்துக்கிறோம், உங்கள் அமைச்சர்களிடம் வந்து நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருந்தீங்க. பிளஸ் வந்து தொடர்ச்சியாக பள்ளிக்கல்வித்துறையில் இது போன்ற சுற்றறிக்கைகள் வருவதும் திரும்ப பெறுவதும் வாடிக்கையாயிட்டு இருக்கு.
ஆமாம்
இப்ப கூட வந்து அனுமதி இல்லாமல் இனிமேல் நடத்தக்கூடாதுன்னு இப்ப தப்பிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன் அப்படி குறிப்பிட்றேன்னா, இப்போ நீங்கள் அந்த முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துனாங்க. அந்த மாநாட்டில் அவங்க அந்த என்ன சொல்றது, அந்த தேவஸ்தானம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல, கல்வி நிலையங்கள்ல கந்தசஷ்டி பாடல்கள்லாம் சொல்லித்தர போகிறோம், நாங்கள் வந்து முருகன் பற்றி இலக்கியங்கள்லாம் இது பண்ண போகிறோம், அதில் வினாடி வினா போட்டி நடத்த போகிறோம், இந்த மாதிரி வந்து சொல்றதுக்கா ஒரு ஒரு மத நிறுவனம் அல்லது ஒரு கோயில் நிர்வாகம் ஒரு கல்விக்கூடம் நடத்துதுன்னா கல்விக்கூடத்திற்கென்று ஒரு சிலபஸ் இருக்குது, பாடத்திட்டம் இருக்குது, அது அடிப்படையில் தான் நடத்தணும் இல்லையே. அவங்க கோயில்காரங்க நடத்துறன்றதுனால வந்து நாங்கள் அந்த இதெல்லாம் பாடத்தெல்லாம் நடத்தணும்னு சொல்லி சொன்னால் இது எந்த வகையில் சரியாக இருக்கும்? அது இந்த மாதிரியான அணுகுமுறைகள் தான் ஒவ்வொரு துறையிலையும் வருது. அவர் sekar babu அவர் துறையிலிருந்து அப்படி ஒரு நெருக்கடி கொடுக்குறாரு. முருகன் மாநாடு மட்டும் இல்லை, நாங்கள் அடுத்து அம்மன் மாநாடு நடத்த போகிறோன்றாங்க. இது எங்கே போய் நிற்கும்? முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் மாநாடு நடத்திக்கிட்டு இருப்பாங்களா என்ன? ஒரு பக்கம் இது பெரியார் வழி வந்த அரசுன்னு சொல்ல வேண்டியது, இன்னொரு பக்கம் இது பகுத்தறிவாளர் அரசுன்னு சொல்ல வேண்டியது. அப்படிதான் மக்கள் மதிச்சு இந்த அரசை வந்து ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து உட்காந்து இந்த மாதிரி நீங்க என்ன பெரிய ஆன்மீகம் பேசுறது, நீங்க என்ன பெரிய பக்தி பேசுறது, நாங்களே உங்களோட தீவிரமா பேசுறோம்னு சொல்லி கிளம்புனோம்னா யாரோட போட்டி போடுறது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. அவங்க அவங்களோட போட்டி போட்டி போட முடியாது. அர்ஜுன் சம்பத்தோட வந்து sekar babu போய் உட்காந்து பேசுறதுங்கிறதுலாம் அர்ஜுன் பாபு கடைசியில் என்ன, அது என்னது, அர்ஜுன் சம்பத்தை எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி காட்டிருக்காங்கன்னா, அவர் ஏதோ இந்து மதத்தினுடைய முருக பக்தனுடைய பிரதிநிதி மாதிரி, அவர் ஒன்னா நம்பர் ஒரு வந்து ரோகு மாதிரி வந்து நீங்க எல்லா இடத்துலையும் அவ்வளோ பெரிய வன்முறையை தூண்டிக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை போய் நீங்க கூப்பிட்டு வச்சு ஒரு அமைச்சர் வந்து சமமா உட்காந்து பேசுறது, அப்புறம் நாங்கள் வந்து பள்ளிக்கூடங்கள் இப்படி பாடம் நடத்தணும்னு சொல்றது, இதனுடைய விளைவு தான் நீங்க இப்படியெல்லாம் வர்றதை நீங்க பார்க்கலாம். இன்னொன்று, அமைச்சர்கள் இப்படி பேசுறது, பொறுப்பற்ற முறையில் பேசுறதெல்லாம் இருக்குல்ல. அமைச்சர்கள் எதுக்கு கடமைப்பட்டவங்க அப்படின்னா, அமைச்சர்கள் அரசியல் சாசனத்துக்கு கடமைப்பட்டவங்க. அது அதனுடைய முகவுரையில நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மாண்புகளுக்கு தான் பொறுப்பேற்றுக் கொண்டு பேசணும் ஒழிய உள்ளூர்ல ஆளாளுக்கு இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் அது போயிட்டு இருக்கக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், முதலமைச்சருக்கு வந்து அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்களே அவர் பல திசைக்கு இழுக்கிறாங்க அப்படிங்கிற அர்த்தத்துல தான் நான் அந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டேன். நான் அதை ஸ்ட்ராங்காகவும் நம்புறேன். இன்னைக்கு வந்து ஏற்கனவே ஒரு முறை முதலமைச்சர் வந்து சொன்னதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இன்னைக்கு எழுந்தா இன்னைக்கு எந்த பிரச்சனைக்கு வந்து தலை கொடுக்க வேண்டியிருக்குமோ தெரியலன்னு சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இன்னைக்கு அதை அமைச்சர்களே உருவாக்குறாங்க அப்படின்றதான் பிரச்சனை.
கடைசியா அன்பில் மகேஷ் சொல்லியிருக்காரு, எங்க ஏரியாவுக்குள்ள வந்து எங்க டீச்சரை வந்து அவமதிச்சுட்டு போயிருக்கீங்க, சும்மா விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் வந்து தொடர்ச்சியான சர்ச்சைகள்.
இல்லை, இதெல்லாம் ரொம்ப இதை இல்லை இதெல்லாம் வந்து ரொம்ப இதுவும் வந்து ஒரு பொறுப்பற்ற பேச்சு தான். எங்கள் ஏரியா அப்படின்னா உங்கள் ஏரியாவுக்குள்ளே உங்களுக்கு தெரியாமல் வர்றாங்கன்னா அப்போ நீங்கள் வீக்காக தானே இருக்கிறீங்க, எப்படி வந்து உங்கள் ஏரியாவுக்குள்ளே வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. தமிழ்நாட்டில் ஒரு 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 என்ன சொல்கிறது, அந்த முகத்தை பார்த்தா அதில் வந்து என்ன வந்து அதில் ஏதாவது பக்தி தெரியுதா, ஆன்மீகம் தெரியுதா, அது வந்து ஒரு ஒரு எந்த ஒரு அறிவு முதிர்ச்சி தெரியுதா? எதுவுமே இல்லாமல் ஒருத்தன் வந்து காம்பவுண்டுக்குள்ளே வராப்புல அதுக்கு வந்து என்சிசி மாணவர்கள் சீருடையில் போய் பெரிய மரியாதை செலுத்தி அழைச்சிக்கிட்டு வந்து இதெல்லாம் நடக்குது. அது பற்றாக்குறைக்கு அந்த paramporul foundation உடைய வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அவங்க யூடியூப்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரொம்ப பெருமிதமாக அமைச்சர்களை சந்தித்தது, இது போன்ற விஷயங்கள், பள்ளிக்கூடங்களில் போனது, ஆயிரத்தி எட்நூறு மாணவர்கள் அறவழி என்ன நல்வழிப்படும் போது எடுத்த வீடியோ, அது இதெல்லாம் போட்டு வந்து ஒரே பெருமிதமாக அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் திடீர்னு என்னமோ நடந்து இது சமூக ஊடகங்களில் இன்னைக்கு இது ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு ஒரு அழுத்தம் உருவான சூழ்நிலை வேற வழி இல்லாமல் அமைச்சர் இப்படி பேசியிருக்கிறாரு. இப்போ ஹெட்மாஸ்டர் மட்டும் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க, இடமாற்றம் செஞ்சிருக்காங்க. அந்த அனுமதி கொடுத்த சிஇஓ யாரு, அவர் எங்கே போனாரு? இதே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு பெரிய வழிகாட்டுதல் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. திருச்சி மாவட்டத்திலேருந்து ஒரு வழிகாட்டுதல் வெளியிட்டிருக்காங்க. விநாயகர் சதுர்த்தி சிலையை வந்து எப்படி அன்னைக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் வந்து வெளியாயிருக்குது. அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் உண்மையிலேயே இதெல்லாம் வந்து நம்ம கடுமையாக கண்டிக்கணும். மாணவர்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன
இல்ல, அது திரும்ப பெறப்பட்டது சார், அது திரும்ப பெறப்பட்டது.
எது இல்லைங்க, ஏன் வந்து கொடுக்கப்படுதுன்னு கேட்கறேன் நான்.
அது ம்
திரும்ப பெறப்படுறது இல்லை, கொடுக்கப்படுறது எதுக்காக கொடுக்கப்படுதுன்னு கேட்கறேன் நான்.
ஓகே.
உங்களுக்கு என்ன தேவை வந்துச்சு? ஒரு மாணவர்களுக்கு சரஸ்வதி இது விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஏதாவது ஒரு இடத்துலயாவது விநாயகர் சதுர்த்தி இன்றைக்கு தவறான நோக்கங்களுக்காக பயன்படுத்துறதுங்கிறத பத்தியோ அல்லது மத மோதல்களுக்கு வழிவகுக்குதுன்றதை பத்தியோ, ஒரு தலித் குடியிருப்புக்கு வரமாட்டேன்னு சொல்ற விநாயகர் வலுக்கட்டாயமா சர்ச் இருக்கிற தெருவுலையும் மசூதி இருக்கிற தெருவுக்கும் தான் போவேன்னு சொல்லி அடம்பிடிக்கிறாரு. அதை பத்தியெல்லாம் வந்து நம்ம ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோமா நம்ம மாணவர்களுக்கு? பிற மதத்தின் மீதான துவேஷங்களை வெளிப்படுத்துவதற்கு இந்த விநாயகர் சதுர்த்தி யாரும் பயன்படுத்தக்கூடாது, அப்படி பயன்படுத்துறதுல இருந்து மாணவர்கள் விலகி நிற்க வேண்டும், கண்டிக்க வேண்டும் ஏதாவது இருக்குதா? அது என்ன விநாயகர் சிலையை கரைக்கிறதுன்றதும் வைக்கிறதுன்றதும் என்ன பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட சுற்றுச்சூழல் விஷயமா அது? இந்த நாட்டோட மதச்சார்பின்மைங்கிற அல்லது மத நல்லிணக்கங்கிற ஒரு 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 சமூக விஷயத்தை வந்து அது பேசணும். அதுக்கு பதிலாக அது ஏதோ வந்து பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட விஷயம் மாதிரி வந்து ஒரு சுற்றறிக்கை வருதுன்னா இதுல என்ன நியாயம் இருக்குது? ஒரு அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, இந்த வித்ட்ரா பண்றதை வந்து ஒரு அதிகாரியா அவசரம் பண்றாருன்னா இதை யார் வந்து அப்போ வெளியிட்டது? வெளியிடுறதுக்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது? இதுதான் கடந்த காலத்துல செங்கோட்டையன் பண்ணுவாரு. ஒன்னு அறிவிப்பாங்க, அப்புறம் வந்து ஒரு சமூக அழுத்தம் உருவான உடனே வித்ட்ரா பண்ணுவாங்க.
அப்போ வித்ரா பண்ணும்போது மட்டும் அமைச்சர் திரும்ப பெற்றுக்கொண்டார் அல்லது திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு அமைச்சர் உத்தரவுன்னு சொன்னாங்க. அப்ப யார் வந்து அதை அமுல்படுத்தினது யாரு? இப்போ அந்த சுற்றறிக்கை வெளியிட்ட திருச்சி அந்த கல்வி அதிகாரிகள் மேல என்ன நடவடிக்கை? எதுக்காக வந்து மாணவர்களுக்கு கல்வி சாராத விஷயங்களின் மீது கவனம் செலுத்துமாறு ஏன் தொடர்ந்து கல்வித்துறை அதிகாரிகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்?
சொல்ல விரும்புறீங்க சார்? அன்பில் மகேஷ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
இல்ல, நான் திரும்ப சொல்றது என்னன்னா, கல்வி வளாகம் என்பது மாணவர்களை அறிவியல் மனப்பான்மையோடும் சமகால வாழ்க்கையினுடைய சவால்களை எதிர்கொள்ளக்கூடியதாகவும் வரலாற்றை அதன் அதன் காலத்திற்குரிய விஷயங்களை உண்மைத்தன்மையை அறியக்கூடிய ஒரு ஆய்வு மனப்பான்மையோடும் எதிர்காலத்தை நம்பிக்கையோடும் எதிர்கொள்வதற்கு மாணவர்களை தயார்படுத்தணும். இதுதான் இன்னைக்கு நமக்கு கல்வி மூலமாக ஒரு ஸ்ட்ரீம் லைன் பண்ணி செய்ய வேண்டிய விஷயம். இப்போ போய் மாணவர்கள்ட்ட ஆன்மீகத்தை பத்தியும் முற்பிறவியை பத்தியும் மறுபிறவி பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியம் மாணவர்கள்ட்ட மட்டுமல்ல, யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுமே அபத்தம் தான். இப்போ நான் கேட்குறேன், மகாவிஷ்ணுக்கு வந்து அடுத்த பிறவியில் என்ன நடக்குதுன்னா தெரிஞ்சுத, அந்த வெங்காயத்துக்கு வந்து இன்னைக்கு அவர் மேல வந்து இப்படி எல்லாம் வழக்கு வரும், விசாரணை வரும், இன்னைக்கு எதிர்ப்பு வரும்லாம் தெரிஞ்சிருக்கு. அதே தெரியாத கூமுட்டைக்கு என்ன அடுத்த பிறவியை பற்றி பேச்சிருக்கு? அது சொல்றதை கேட்டுக்கிட்டு அங்க ஒரு பத்து ஹெட்மாஸ்டர் ஒரு பத்து வாத்தியாருக்கு உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து ஒரு ரொம்ப நியாயமா ஒரு அறிவியல் மனப்பான்மையோட ஜனநாயகத்தன்மையோட இருக்கக்கூடிய பகுத்தறிவுபூர்வமா இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் அவர் எழும்பி கேள்வி கேட்கிறாரு. அவரை வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து அவன் வந்து அவரை கேலி பண்றாங்க. அந்த ஆசிரியர்கள் பூரா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவன் வாயை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் நியாயமா இருக்கும்? அதனால கல்வி வளாகத்தை வந்து கல்விக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும், இதை தவிர வேற எந்த வேலைக்கு பயன்படுத்துவது என்பதும் அது கல்வி வளாகத்தை பாழ்படுத்தக்கூடிய செயலாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றது, கருத்தியல் அடிப்படையை வழங்கக்கூடியதாக தேசிய கல்விக் கொள்கை இருக்குது. அவங்க வெளியில இருக்கக்கூடிய ஆட்களை இது போன்ற ஆட்களை எல்லாம் பயன்படுத்தலாம்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு தான் இன்னைக்கு இப்படியெல்லாம் வந்து இவங்க பண்றாங்களோன்னு நமக்கு ஒரு கவலையா இருக்குது ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்நாடு மாதிரி ஒரு விழிப்புணர்வும் பகுத்தறிவு பாரம்பரியமும் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலையும் இதெல்லாம் பண்றாங்கன்னா, நீங்க தொடர்ந்து இந்த பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் ஆளக்கூடிய குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச இங்கெல்லாம் எப்படி மாணவர்களுடைய மனம், அவங்களுடைய மூளை செலவை செய்யப்படுவாங்க, அவங்களுடைய கருத்தியல் எப்படி தவறாக கட்டமைக்கப்படும் நினைக்கும் போது உண்மையிலே கவலையா இருக்கு.
நன்றி சார், உங்களோட நேரத்தை பயன்படுத்துவதற்கு மிக்க நன்றி.
நல்லது நல்லது.